vetukillium sarugumanum கதையை சுருக்கி எழுதுக. முன்னுரை. காடர்கள், பழங்குடி மக்கள், காடுகள், செடி கொடிகள், விலங்குகள் தொடர்பான கதைகளை தங்கள் பிள்ளைகளுக்கு சொல்லி வந்தனர். அத்தகைய கதைகளுள் ஒன்றுதான் வெட்டுக்கிளியும் சருகுமானும் ஆகும். வெட்டுக்கிளியும் சருகுமானும். குறிஞ்சி புதரில் பச்சை வெட்டுக்கிளி ஒன்று வாழ்ந்து வந்தது. அது ஒரு வாயாடி. ஒரு மாலை நேரம் கூரன் என்ற பெண் சருகுமானை வெட்டுக்கிளி பார்த்தது. என்ன கூரன், பார்த்து வெகுநாள் ஆயிற்று. இவ்வளவு நாட்கள் எங்கே போயிருந்தாய்? ஏன் இங்கும் அங்குமாய் வேகமாக ஓடுகிறாய் என்றது. அதற்கு சருகுமான், பித்தக்கண்ணு என்னை துரத்தி கொண்டு வருகிறது என்றது. சருகுமான் அங்கு ஒரு மரத்தடியில் ஒளிந்து கொண்டு வெட்டுக்கிளியிடம், பித்தக்கண்ணுவிடம் நான் இங்கு இருப்பதை சொல்லிவிடாதே என்று எச்சரித்தது. வெட்டுக்கிளியும் பித்தக்கண்ணும். வெட்டுக்கிளியை பார்த்த பித்தக்கண்ணு, கூரன் இங்கு வந்தாளா என்றது. வெட்டுக்கிளி பித்தக்கண்ணுவை பார்த்ததால் ஏற்பட்ட பரவசத்தை அடக்க இயலாமல் தன்னை அறியாமல் கூரன் ஒளிந்திருந்த இடத்தருகே குதித்து குதித்து சென்றது. அதைக் கண்ட பித்தக்கண்ணு கூரன் பதுங்கி இருந்த மரத்தடி பக்கம் சென்று மோப்பமிட்டது. அங்கு புனுகு பூனையின் துர்நாற்றம் எட்டியது. அதனால் உறுமிக் கொண்டே அந்த இடத்தை விட்டு கிளம்பி வேறு பக்கம் சென்றது. உயிர் பிழைத்த கூரன். கூரன் வெளியே வந்து தன் மறைவிடத்தை காட்டிக் கொடுத்த வெட்டுக்கிளியை கோபத்துடன் பார்த்து, இனி இப்படி செய்தால் திரும்பி வந்து உன்னை என் கால்களால் மிதித்து நசுக்கி விடுவேன் என்றது.
முடிவுரை. அன்றிலிருந்து கூரனின் பாதம் மிதித்து விடுமோ என்ற பயத்தோடு வாழ்ந்து வருகிறது. இதனால்தான் இன்றும் கூட வெட்டுக்கிளிகள் ஓர் இடத்தில் நிலைத்து இருக்க முடியாமல் குதித்து கொண்டு இருக்கிறது.